உஸ்லாம்பட்டி அருகே நள்ளிரவில் மின் கசிவு ஏற்பட்டதில் கார் பழுது பார்க்கும் கடை தீப்பிடித்து இருந்து நாசம் மதுரை மாவட்டம் உஸ்லம்பட்டி அருகே பொட்டர்பட்டி கிராமத்தில் சங்கம்பட்டியைச் சேர்ந்த மலைராஜன் என்பவர் கார் மெக்கானிக் கடை வைத்துள்ளார் இந்நிலையில் நேற்று இரவு மின்தடை ஏற்பட்ட நிலையில் நள்ளிரவு மின்சாரம் வந்த நிலையில் அவர் பவர் அதிகம் வந்ததால் கடையில் இருக்கும் வயர் ஸ்டார்ட் ஆகி கடையில் தீ பரவியது இதில் கடைக்குள் இருந்த பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமானது காலையில் வழக்கம்போல் கடையை திறந்த மலையராஜன் பொருட்கள் அனைத்தும் தீயில் கருகி ஆசமானதை கண்டு திருக்கிட்டார் இதுகுறித்து உசிலம்பட்டி காவல்துறைக்கு வாரியத்திலும் புகார் அளித்துள்ளார் மேலும் மின்வாரிய அதிகாரிகளின் அலட்சியத்தால் இதுபோன்று உஸ்லம்பட்டி பகுதியில் மின் மின் வோல்டேஜ் பிரச்சினை ஏற்பட்டு அடிக்கடி விபத்து ஏற்படும் அவல நிலை உள்ளதாகவும் தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மலைராஜன் வேண்டுகோள் விடுத்துள்ளார் பேட்டி மலைராஜன்

கொட்டுலம்படி கிராமத்துல வந்து டிங்கர் ஓட் ஷாப் வச்சிருக்கேன் இதுல வந்து நேற்று வந்து கரண்ட் ஓல்டேஜ் வந்து கம்மியா இருந்துச்சு வேலை வந்து கடையாச்சு நைட்டு வந்து கரண்ட் ஹெவியா அதனால வயல் ஆட்டாக இருக்கு இதனால் பல பொருட்கள் எனக்கு இழப்பு வட்டிக்கு வாங்கிட்டு தான் தொழில் தொல்வி பண்ணிட்டுருங்க பல விஷயங்கள் எனக்கு முக்கியமான மிஷின் கூட எனக்கு காலியாக போச்சு என்னால் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல தமிழ்நாடு அரசு வந்து மின்சாரம் வந்து உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்